ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளால் கடத்தப்பட்ட நாற்பத்தி ஆறு இந்திய செவிலியர்கள் ஏர் இந்தியா சிறப்பு விமானம் மூலம் கொச்சின் வந்தடைந்தனர். ஈராக்கில் சிக்கிக்கொண்ட இந்திய செவிலியர்களை மீட்க நடவடிக்கை எடுத்த மத்திய அரசுக்கு உமன் சாண்டி நன்றி தெரிவித்துள்ளார். ஈராக்கிலிருந்து நாற்பத்தி ஆறு இந்திய செவிலியர்கள் மீட்கப்பட்ட முழு விவரத்தை வெளியிட முடியாது இந்திய வெளியுறவுத்துறை அறிவிப்பு. ஈராக்கிலிருந்து திரும்பிய செவிலியர்களுக்கு கொச்சியில் கேரள முதல்வர் உமன் சாண்டி வரவேற்பு. ஈராக்கிலிருந்து திரும்பிய இந்திய செவிலியர்களுக்கு வேலை துபாய் தொழிலதிபர் அறிவிப்பு. ஈராக்கில் நடக்கும் போருக்கு எதிராக சிறுவர்கள் கொச்சி விமான நிலையத்தில் ஒன்று கூடி தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். தேசிய ஜனநாயக முன்னணி அரசு ஏழு மாநிலங்களில் புதிய ஆளுநர்களை நியமிக்க முடிவு. புதிய ஆளுநர்களின் பெயர் பட்டியல் நாளை வெளியாகும் என்று கூறப்படுகிறது. ஜம்முவில் ரயில்வே சேவை நாட்டுக்கு அர்ப்பணித்த Modi, முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசிற்கு நன்றி தெரிவித்திருக்க வேண்டும் ராஜீவ் சுக்லா கருத்து. மும்பை குண்டுவெடிப்பு நிகழ்த்தியதை பெருமையாக உள்ளது இந்திய முஜாஹிதீன் அமைப்பின் யாசின் பட்கல் விசாரணையில் தகவல். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி அந்தஸ்து வழங்காவிட்டால் காங்கிரஸ் கட்சி சார்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர காங்கிரஸ் திட்டம். தன் மீது இரக்கம் காட்டி ஜாமீன் வழங்க வேண்டும் என்று சகாரா குழுமத்தின் தலைவர் சுப்ரதா ராய் உச்சநீதிமன்றத்தில் வேண்டுகோள். பெண்களுக்கு எதிரான வன்முறை வடகிழக்கு மாநிலங்களில் அசாம் மாநிலம் முன்னிலை ஆய்வில் தகவல். மத விவகாரங்களில் தேவையின்றி தலையிட்டு நவீன் பட்நாயக் அரசு பிரச்னைகளை உருவாக்கி வருகிறது சுற்றுச்சூழல் அமைச்சர் பிரகாஷ் ஜவடேகர் குற்றச்சாட்டு. செவ்வாய் கிரகத்தில் ஆய்வு இந்தியா சார்பில் அனுப்பப்பட்ட மங்கள்யான் விண்கலம் எழுபத்தைந்து சதவிகித பயணத்தை நிறைவு செய்தது இஸ்ரோ அறிவிப்பு. ரயில்களுக்கு ஆன்லைனில் இ-டிக்கெட் வாங்க புதிய அதிவேக இணையதளத்தை இந்திய ரயில்வே அறிமுகம் செய்தது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் அமர்நாத் யாத்திரைக்கு செல்லும் பக்தர்கள் ஒன்பதாவது குழு இன்று அதிகாலை புறப்பட்டது. பாஸ்போர்ட் புதுப்பித்தலுக்கு இனி காவல்துறை விசாரணை கிடையாது வெளியுறவுத்துறை அமைச்சகம் தகவல். ஜம்முவில் கிளர்ச்சியாளர்களுக்கும் இராணுவத்திற்கும் இடையே கடும் சண்டை. ஒருவர் கொலை, இருவர் இராணுவத்தின் பிடியில் சிக்கியுள்ளனர்.
Hi, this is Sonam Bajwa and everyone watching YouTube, please subscribe to RedPix.